அதிகாலை நேரம். மாதவனும் மேனகாவும் அன்றாட காலை வேலைகளை முடித்துவிட்டு நடைப்பயிற்சிக்கு கிளம்பிவிட்டனர். ராகேஷ் அறையிலேயே படித்து கொண்டிருந்தான். சுலக்ஷனாவும் தமயந்தியும் சமையலறையில் வேலையாயிருந்தனர். ராகேஷிற்கு விருப்பமான படிப்பை அவனுக்கு அமைத்து கொடுக்கும் முடிவுக்கு வந்துவிட்டார் மாதவன். வெளியூர் சென்று தங்கி படிக்க வேண்டியிருந்தது. படிப்பு முடிந்தவுடன் பணிக்கான தேர்வும் நடைபெறும். ராகேஷின் முனைப்பிற்கு நிச்சயம் வேலை கிடைத்துவிடும். ராகேஷுடன் கிருஷ்ணாவும் அதே நிறுவனத்தில் படிக்கச் சேர்ந்தான். கிருஷ்ணா மாதவனின் உறவினர் பையன், நன்கு பரிச்சயமானவன், நல்லவன். கிருஷ்ணாவை கண்டதும் ராகேஷிற்கு ஒரு நல்ல துணை கிடைத்த நிறைவு கிடைத்தது மாதவனுக்கு. இரண்டு ஆண்டுகள் கடந்தன. சுலக்ஷனாவும் பள்ளி படிப்பை முடித்தாள். ஆடை வடிவமைப்பு படிப்பில் சேர்ந்து பயில விரும்பினாள். மேனகாவின் லட்சியங்கள் வித்தியாசமானவை. அவள் யாரிடமும் பணிபுரிய விரும்பவில்லை. புதுவிதமான உலகை படைக்க விரும்பினாள். பள்ளி படிப்பை முடித்ததும் அவள் இலக்கியங்களை படித்து தெளிய வேண்டும் என்றாள். தமிழ் மீது ஆர்வம் காட்டினாள். அதே நேரம் ஆங்கிலம், இந்தி இரண்டையும் சரளமாக பேச எழுதவும் பழகியிருந்தாள். ஆண்களை வெறுத்தாள். ஆணாதிக்க சமுதாயம் என்ற சமூகத்தை சாடினாள். மாதவன் தமயந்தி இருவருக்கும் மேனகாவின் போக்கு புதிராக இருந்தது. கைகளை அசைத்து இதழ்களை குவித்து மழலை மொழி பேசி மடியில் கிடந்த என் அன்பு செல்வம் அனைத்தும் கற்றறியும் ஆவலில் மௌனம் சாதிக்கிறாள். வித்தியாசமான பெண்ணாக மாறிவிட்டாள். சில சமயம் அமைதியாகவும் பல சமயம் கண்ணீருடனும் மாதவனிடம் தமயந்தி சொல்லி வருத்தப்படுவாள். அவள் போக்கில் விடு, கண்டிப்பாக தவறாக எதுவும் நடக்காது. கவலைப்படாதே தமயந்தி, நம்ம பொண்ணு சிறந்தவளாகத்தான் இருப்பாள். நம்ம குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பதை விட தன்னம்பிக்கையை அவர்களிடமும் நம்பிக்கையை நம்மிடமும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஆறுதல் கூறுவார் மாதவன். மேலும் இரண்டு வருடங்கள் கடந்தன. பொங்கல் விடுமுறை. இறுதியாண்டு படிக்கும் ராகேஷும் கிருஷ்ணாவும் கூட விடுமுறைக்காக வந்திருந்தார்கள். சுலக்ஷனாவும் விடுமுறைக்கு வந்திருந்தாள். கல்லூரி அருகாமை ஊரில் என்றாலும் கல்லூரியின் தங்கும் விடுதியிலேயே சேர்ந்து கொண்டாள். அலைச்சல் வேண்டாம் என்று. இப்போது அவளும் வந்துவிட்டாள். மேனகா அவள் அறையிலேயே இருந்தாள். கிருஷ்ணா மறுநாள் அவன் வீட்டிற்கு செல்வதற்கு முன் சில பொருட்கள் வாங்க கடைத்தெரு அழைத்து செல்ல வேண்டும் என்று ராகேஷிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். தமயந்தி இருவருக்கும் தேநீர் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே, ராகேஷ், மேனகா அறையை விட்டு வெளியிலேயே வர்றதில்லை, பொங்கல் நாளை கூட மறந்துட்டா போல என்று வருத்தமாக கூறினாள். கிருஷ்ணா, இங்கேயே இருக்கியா, என் கூட வரியா என்றான் ராகேஷ். உன் விருப்பம் என்பது போல் கைகளை விரித்தான் கிருஷ்ணா. சரி வா என கிருஷ்ணாவை எழுப்பி முன்னே தள்ளி கொண்டு பின்னே சென்றான் ராகேஷ். அரைக்கதவை தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள் மேனகா. மேலே பூச்சி கொத்தாக விழுந்தது. அதிர்ந்தவள் வெளிக்காட்டாமல் உதறிவிட்டு உற்று பார்த்தாள். சுலக்ஷனா நின்றிருந்தாள். சர்ப்ரைஸ் மேனு, எப்படி இருக்க என்றாள் சுலக்ஷனா. ஆச்சரியத்தில் கண்கள் விரிய சகோதரியை கட்டி கொண்டாள் மேனு. உள்ளே வரலாமா, அனுமதி கிடைக்குமா என்றாள் சுலக்ஷனா. கண்டிப்பாக, ஆனால் உங்கள் குறும்புகளை தள்ளி வைத்து விட்டு வாருங்கள், இல்லையேல் உங்களையே தடுமாற செய்துவிடப் போகிறது என்றாள் மேனகா சிரித்து கொண்டே.
சுலக்ஷனா உள்ளே நுழைந்தாள். அறை மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது என யோசித்து கொண்டிருக்கும் போதே திறந்திருக்கும் கதவை மிகவும் நாகரிகமாக தட்டி கொண்டு வாயிலிலே நின்றான் கிருஷ்ணா. சுலக்ஷனா கிருஷ்ணாவை கண்டதும் புன்னகைத்தாள். புருவத்தை சுருக்கி யார் என்பது போல் யோசித்து நின்றாள் மேனகா. கிருஷ்ணாவின் பின்னால் இருந்து ராகேஷ் திடீரென்று வெளிவந்து பயமுறுத்தினான். அதிர்ந்தவள் சுதாரித்து கொண்டே, அண்ணா நீ இங்கே எப்படி இருக்க என்று குதூகலமடைந்தவள் பின் கேட்டாள், இவர் என்று. உனக்கு தெரியலையா மேனு? சுலக்ஷனா உனக்காவது தெரியுதா என்றான் ராகேஷ். எனக்கு கிருஷ்ணாவை நல்லா தெரியுது, ஆனால் கிருஷ்ணாவுக்கு தான் மேனுவை தவிர யாருமே தெரியல. என்னை திரும்பி கூட பார்க்கலன்னா பாரேன் என்றாள் சிரித்து கொண்டே. தன்னிலை உணர்ந்து தடுமாற்றமாய், அப்படிலாம் இல்லைப்பா, ஏன் இப்படி என்றான் கிருஷ்ணா. நீங்கள் வந்ததில் சந்தோஷம், படிப்பெல்லாம் எப்படி போகுது என்று கிருஷ்ணாவை பார்த்து கேட்டாள் மேனகா. ரொம்ப நல்லா போகுது என்று பதில் கூறினான் கிருஷ்ணா. அப்புறம் என்ன விசேஷம், மூணு பேரும் வந்திருக்கீங்க என்று கேட்டாள் மேனகா. அம்மா சொன்னாங்க மேனு, உலகத்தையே மறந்து அறைக்குள்ளேயே இருக்கன்னு. சரியாதான் போச்சு, பொங்கல் பண்டிகை கூட மறந்துட்ட என்றான் ராகேஷ். அப்படியா, ஞாபகமே இல்லைண்ணா, அடுத்து என்ன பண்ணலான்ற யோசனை, வேற ஒன்றும் இல்லை என்றாள் மேனகா. உனக்கு ஒன்று தெரியுமா, அம்மா இப்போல்லாம் ரொம்ப கவலையாக இருக்காங்க உன்னை நினச்சி. என்கிட்ட பல முறை அலைபேசியில் கூட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க என்றாள் சுலக்ஷனா. என்ன சொல்கிறக்கா, அவங்க ஏன் இவ்வளோ கவலைப்படணும்? எனக்கு நிறைய யோசனை, அதனால் இயல்பாக இருக்க முடியறதில்ல. கவலைகளை சுமந்த தாயை எண்ணி வருத்தத்துடன் கூறினாள் மேனகா. கிருஷ்ணா முன் வந்தான். யோசனையுடன் நின்ற மேனகா நிமிர்ந்து அவனை நோக்கினாள். மேனகா, நான் ஒன்று சொல்லலாமா என்றான் கிருஷ்ணா. என்ன என்பது போல் பார்த்தாள் மேனகா. உணர்வுகளும் உறவுகளும் மென்மையானது, எளிதில் காயமடைந்துவிடும். நாம் தான் இரண்டும் காயப்படாமல் சரிசமமாக கையாள வேண்டும், விட்டு கொடுக்காமல் என்றான் கிருஷ்ணா. ராகேஷ் குறுக்கிட்டான். மேனுக்கும் இது தெரியும் கிருஷ்ணா, என் குட்டி தங்க புத்திசாலி, பெரியவ போல இல்லை என்றான் சுலக்ஷனாவை கண்காட்டியபடி. தாமதமாக அர்த்தம் புரிந்த சுலக்ஷனா அவனை விரட்டி கொண்டு படிகளில் இறங்கி ஓடினாள். கிருஷ்ணாவும் அறையை விட்டு வெளியேறினான். அப்போது மேனகாவின் குரல் கேட்டது. உங்கள் கருத்துக்கு நன்றி, நீங்களும் கவிதையில் ஈடுபாடு உள்ளவரோ என்றாள். ஆம் என்று தலையசைத்தான். ஒரு புன்னகையை மறுமொழியாக கொடுத்துவிட்டு மேனகா திரும்பினாள். கிருஷ்ணா அவளை பார்த்து கொண்டே படிகளில் இறங்கி ஓடினான். மேனகாவும் சில நிமிடங்களில் இறங்கி வந்தாள். சமையலறை நோக்கி நடந்தாள். வழியில் அண்ணன் அக்கா இருவரும் அப்பாவை மத்தியஸ்தராக கொண்டு தங்கள் சண்டையை விவரித்தனர். இவர்களை வினோதமாய் பார்த்தவாறே கிருஷ்ணா அமர்ந்திருந்தான். இந்த காட்சிகளை கடந்து சமையலறை நோக்கி சென்றாள் மேனகா. பழைய நினைவுகள் வந்தது. அவர்கள் விவாதிக்கும் சமயம் நானும் என் அண்ணனை கிண்டல் செய்வேன், அல்லது அம்மாவின் மடியில், ஆம் அம்மாவின் மடியில் இருப்பேன் நினைத்தவள் நடையை வேகமாக்கி ஓடினாள். சமையலறையில் அம்மா.
மெல்ல சென்று அம்மாவின் தோளில் சாய்ந்தாள். மன்னிச்சிடம்மா, அம்மா நான் உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன் இல்லம்மா என்ற அம்மாவின் முகத்தை கைகளில் ஏந்தி கண்களை ஊடுருவி பார்த்தாள். அதனுள்ளேதான் எத்தனை ஏக்கம், சோகம், சந்தோஷம். மூக்கோடு மூக்குரசி கன்னத்தை தேய்த்து லேசாக நெற்றியை முட்டி கொண்டார்கள். இப்போது மேனகா தன் அன்னையின் கன்னத்தில் முத்தமிட்டாள். தமயந்தி நெகிழ்ந்து போனாள். அம்மா, இன்னைக்கு நானே சமைக்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க என்றாள் மேனகா. முதல்ல வாங்க, அண்ணா அக்காவை வம்பிழுத்தான், அதை போய் பார்க்கலாம் என்ற அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டு அழைத்து சென்றாள். அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து வருவதை பார்த்ததும் மாதவன் வியந்து போனார். தமயந்தியின் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்ததும் மாதவன் மனம் குளிர்ந்தது. என்ன நடக்குது இங்க என்று கேட்டாள் தமயந்தி. ஒன்றும் இல்லைம்மா, சும்மா என்று கைகளை உயர்த்தி தட்டி கொண்டனர் சுலக்ஷனாவும் ராகேஷும். மாதவன் சிரித்து கொண்டே, பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க என்றார். தமயந்தி மேனகாவை கட்டிக்கொண்டு ஆமாம் என்றாள். தமயந்தி, சுலக்ஷனா, மேனகா மூவரும் சமையலறை வேலையில் மும்முரமாக இருந்தார்கள். ஆறு பேரும் மேஜை முன் கூடினர். மேனகாவை பரிமாறினாள். சாப்பிட்டு முடித்ததும் கிருஷ்ணா தமயந்தியிடம், அத்தை சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது என்றான். நான் செய்யலப்பா, மேனுதான் செஞ்சா என்றாள் தமயந்தி. ஆமா கிருஷ்ணா, மேனு நல்லா சமப்பா என்று கண்ணடித்தனர் ராகேஷும் சுலக்ஷனாவும். கிருஷ்ணா அமைதியாக தலையசைத்தான். படிப்பு முடிந்ததும் என்ன செய்ய போறீங்க என்ற வழக்கமான கேள்விகளுடன் அனைவரும் பேசி கொண்டிருந்தனர். மேனகா சமையலறை சுத்தம் செய்து எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்துவிட்டு வந்து அமர்ந்தாள். எல்லோரும் சிறிது நேரம் சிரித்து பேசி விளையாடிவிட்டு உறங்க சென்று விட்டனர். மறுநாள் கிருஷ்ணா ஊருக்கு கிளம்பி விட்டான். பொங்கல் வேலை கலேபரமாக நடந்தது. சிறப்பாக கொண்டாட்டம் முடிந்து நான்கு நாட்கள் கழித்து ராகேஷும் சுலக்ஷனாவும் கல்லூரிக்கு திரும்பிவிட்டார்கள். அந்த ஆண்டே ராகேஷின் படிப்பும் முடிந்தது. ராகேஷும் கிருஷ்ணாவும் பணி அமர்வும் பெற்றார்கள். மேனகாவும் தமிழ் இலக்கியத் துறையில் சேர்ந்து படிக்கத் தொடங்கிவிட்டாள். இரண்டு ஆண்டுகள் கட ராகேஷ் தான் பணிபுரியும் நிறுவனத்தில் நற்பெயர் பெற்றிருந்தான். கிருஷ்ணாவும் வேறு கிளைக்கு மாற்றலாகி நற்பெயர் பெற்றிருந்தான். சுலக்ஷனா நிறுவனங்களுக்கு ஆடை வடிவமைப்பு செய்து கொடுக்கும் ஒரு மையத்தில் சேர்ந்து பணிபுரிந்தாள்.